வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. வறுமைக்கு பின் வரும் செல்வமும், அழுகைக்கு பின் வரும் தைரியமும், தோல்விக்கு பின் வரும் வெற்றியும் நம்ம கூட என்றைக்குமே அது நிலச்சிருக்கும். நம்ம வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்கும் என்றைக்குமே. எந்த இது ஒரு அடிபட்டாத்தான் அடுத்து நமக்கு அதனுடைய பிற்போக்கு பாதைகள் நமக்கு தெரியும். அதனால் என்றைக்குமே எந்த இது ஒரு கஷ்டப்பட்டாலும் அடுத்து நமக்கு வந்து வார செல்வந்தேன் வெற்றி எல்லாத்தையுமே நமக்கு நிலச்சிருக்கும். இல்லாட்டி ஈஸியாக எதுவும் கிடைச்சா நமக்கு அது வந்து உடைய பேலன்ஸ் தெரியாமல் போயிடுவோம். அதனால் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மணி நேரத்துடன் வாழுங்கள். வாய்மையே வெல்லும்.